இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik audio novel channel. ஒவ்வொரு அத்தியாயத்தையும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் அவங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். இன்று நாம் பார்க்க போகும் கதையின் தலைப்பு கண்ணுக்குள்ளே கடல் கசியுதே. எழுதியவர் Jeyalakshmi Karthik. வாங்க கதைக்குள்ள பயணிப்போம். கண்கள் பதினாறு. தனது முன்னே நின்று கொண்டிருந்த கிரிதரை புரியாமல் பார்த்து வைத்தாள் சின்மயி. இப்பவே கிளம்பு கிளம்புன்னு சொல்றியே தவிர எங்கன்னு சொல்லவே மாட்டேங்கிற கிரி, கோபத்துடனே கேட்டவளிடம், என்னை நம்பி வெளியில கூட வர மாட்டியா? எங்க அப்பாவை வச்சு என் மேலையும் உனக்கு நம்பிக்கை போயிடுச்சா என்று தனது கண்களில் ஈரம் காட்டிய அவனை எரிச்சலாக பார்த்து வைத்தவள், நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், நீ என்ன பேசுற கிரி? நான் இன்னைக்கு ஆன்ட்டி கூட வெளியில போகலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். நீ இப்படி திடீர்னு கிளம்ப சொன்னா எப்படி சொல்லு? அதான் கேக்குறேன், எங்க போறோம் எப்போ வருவோம்னு சொன்னா அதுக்கேத்த மாதிரி நான் மாத்தி பிளான் பண்ணிப்பேன்ல என்றவன் கூடவே, இன்னொரு தடவை நீ இப்படி லூஸ் டாக் விடாத கிரிதர், எனக்கு ரொம்ப கோவம் வரும் என்றவள் கைகளை கட்டிக்கொண்டு அவனுக்கு முதுகு காட்டி நின்று கொண்டாள். சாரி சின்னு, என் செல்லம்ல, என் பட்டுல என்று அவளது நாடியை பிடித்து கொஞ்சிவிட்டு, நம்ம கிளம்பி போனா தாண்டி வர நேரம் தெரியும், வா ஏன் நேரம் ஆகுது என்றபடியே அவளை மீண்டும் இழுத்தான். ஹேய், ஆன்ட்டி கிட்ட சொல்லிட்டு வர கிரி என்று கத்தி அவளது பேச்சினை காதிலேயே வாங்காமல் அவளை இழுத்து கொண்டு சென்றான் கிரிதர். காரினில் ஏறி அமர்ந்த சின்மயி, ஓ, உன்னை ரோஹி அக்கா எப்படிதான் சமாளிக்கிறாங்களோ என்றபடியே சிரித்தவள், எங்கிரி நீ இப்பெல்லாம் குடிக்கிறது அக்காவை அடிக்கிறது எதுவும் செய்யறது இல்லை தானே என்று கேட்டுக்கொண்டே அவன் செல்லும் சாலை திருப்பங்களை கவனித்தாள். நான் ஏன் சின்னு அதெல்லாம் செய்ய போறேன்? அப்பா என்னை நம்பி கடையை ஒப்படைக்காம போயிருந்தா கூட, அப்பா என் மேல நம்பிக்கை இருக்கிற மாதிரி பேசி இருந்தா கூட நான் என் வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருந்திருப்பேன். ஆனா அப்படி இல்லாம போய் அவர்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக தான் என்ன பண்றதுன்னு தெரியாம ஏதேதோ கிறுக்குத்தனம் பண்ணி கடைசியில அவரை உள்ள போக வச்சுட்டேன் என்று இருந்தான் கிரிதர். என்ன கிரி, உன் அப்பாவை நான் ஜெயிலுக்கு அனுப்புனது உனக்கு ரொம்ப வருத்தமா என்று கேட்டிருந்த சின்மயியின் குரல் மாறுபட்டு இருந்தது. கடந்த இந்த இருபது நாட்களில் அவள் அதிகமாக இருந்தது தனலட்சுமியுடன் தான். விஹானை பார்க்க கூட அவள் தனது மாமா வீட்டிற்கு செல்லவில்லை.
ஆரோகி அவளை தினமும் அலைபேசியில் அழைத்து பேசிவிடுவாள். தனது வேலை, தனலட்சுமியுடன் சமையல், அவரிடம் சமையலை கற்பது, மாலை வேளைகளில் அவரோடு வாக்கிங் சென்று வருவது என்று அவளது பொழுதுகள் அமைதியாகவே கழிந்தன. விஸ்வமித்ரன் வெளியூர் சென்றுவிட்டு இரண்டு நாட்களுக்கு முன்புதான் சென்னை வந்திருந்தான். நேற்று முழு நாளும் அவருடன் செலவு செய்தவன் இன்று முக்கியமான வேலை இருப்பதாக சொல்லி சென்று விட்டான். அதனால் தான் இன்று தனலட்சுமியுடன் வெளியே செல்ல திட்டமிட்டிருந்தாள். அதை கெடுத்து தன்னோடு அழைத்து செல்பவன் தனது தந்தையை பற்றி பேசியதும் சட்டென்று கேட்டுவிட்டாள் சின்மயி. என்ன சின்னு, என்னை பத்தி நீ என்ன நினைச்ச என்று கேட்டபடியே சாலையில் வளைத்து ஓட்டினான் வாகனத்தை. ஹம், உங்க அப்பாவை வெளியில எடுக்கத்தான் என்னை கூட்டிட்டு போறீங்கன்னு கூட நினைச்சேன் என்று வெளியே கண்களை பதித்துக் கொண்டே கூறினாள் சின்மயி. காரை ஒரு ஓரமாக நிறுத்தியவன் அவள் பக்கமாக திரும்பி, சின்மயி, நான் அவர் என்னை மதிக்க ஏதாவது பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா தப்பான திசையில யோசிச்சுட்டேன். எப்பவும் உன்னை எதுக்காகவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் சின்மயி. அப்படி இருக்கப்போ உன்னோட கல்யாண விஷயம், உன்னை அவர் பினாமியா மாத்தின விஷயம் தெரிஞ்சும் கூட அவரை வெளியில எடுக்க நான் ட்ரை பண்ணுவேனா? அந்த வக்கீல புடிச்சு எல்லா விஷயத்தையும் வாங்கி என்று கூறிக்கொண்டே வந்தவன் சிறிது நிறுத்தி, ம்ஹும், இல்ல, நான் சொல்லி உனக்கு எதுவும் தெரியக்கூடாது. இப்ப அது முக்கியமும் இல்ல, நீ வா போகலாம் என்று விட்டு காரில் இருந்து இறங்கினான் கிரிதர். இங்கே ஏன் இறங்க சொல்கின்றான் என்று எண்ணியபடியே வந்தவளது பார்வையில் விழுந்தது பின்னே இருந்த கோவில் கோபுரம். அக்கா என்ன கோவிலுக்கு கூட்டிட்டு வர சொன்னாங்களா என்று கேட்டபடியே அவனோடு சேர்ந்து கோவிலுக்குள் நுழைந்தாள். அன்று கோவிலில் கூட்டம் சற்று அதிகமாகவே இருந்தது. அங்கே கோவில் மண்டபத்தின் அருகினில் பட்டு சேலை உடுத்தி ஆரோகி நின்றிருந்தாள். அவள் அருகில் நின்றிருந்த விஹானோ இவளை கண்டதுமே தாவி கொண்டு ஓடி வந்தான். மையி, எப்படி இருக்கா? ஏன் என்ன பார்க்க வரல நீ என்றபடியே அவளது கழுத்தினை வளைத்துக் கொண்டவனது கன்னத்தினில் அழுத்தமாக முத்தமிட்டாள் சின்மயி. வேலை இருந்ததுடா, அதான் விஹான் கண்ணா என்று கொஞ்சி மகிழ்ந்தாள் அவள். அவனை கொஞ்சினதெல்லாம் போதும், இந்தா என்றபடியே அவளது கையினில் ஒரு பையை திணித்தாள் ஆரோகி. உனக்கு பத்து நிமிஷம் தான் டைம், இல்லைன்னு வச்சுக்கோ நானே உள்ள வந்துடுவேன் என்று கூறி அவளை அந்த மண்டபத்தின் பக்கவாட்டில் இருந்த ஒரு அறைக்குள் அனுப்பி கதவை பூட்டினாள். சின்மயியோ ஒன்றும் புரியாமல் உள்ளே சென்று பையை திறந்தவள் அந்த பையின் உள்ளே பட்டு புடவை இருக்க கண்டு கோவிலுக்கு என்பதனால் ஆரோகி இதனை கொடுத்திருக்க கூடும் என்று எண்ணியவளாக புடவையை அழகாக உடுத்திக்கொண்டு வெளியே வந்தாள். வாவ்!
என்ற விஸ்வமித்ரனது குரல் அவளுக்கு மிக அருகினில் கேட்டது. இவன் எங்கே இங்கே என்று வியந்தவளாக அவள் திரும்பி பார்த்து, ஹேய் மித்ரன், ஏதோ முக்கியமான வேலை இருக்குன்னு சொன்ன, இங்க வந்திருக்க என்று அவனை பார்த்த மகிழ்வினில் அவள் கேள்விகளை அடுக்க, என் கல்யாணத்தை விட முக்கியமான வேலை என்ன இருக்க போகுது சிமி என்று அவன் புருவம் உயர்த்தி கேட்டதும் ஒன்றும் புரியாது விழித்தாள் அவள். விஷயத்தை புரிந்து கொண்டு அதை கிரகிக்கவே அவளுக்கு சில நொடிகள் தேவைப்பட்டது. புரிந்தவுடன் அவளது கண்கள் இரண்டும் நீல ஜுவாலைகளாக மின்ன ஆரம்பித்தன. அந்த அனலை வார்த்தைகளிலும் பறக்க விட்டவளாக, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க இஷ்டத்துக்கு கல்யாணம்னு சொல்றீங்க, யார கேட்டு இந்த முடிவு பண்ணீங்க என்று சீறினாள் அவள். யார கேட்கணும் சிமி? மித்ரனோ இப்பொழுதும் மையல் பார்வையோடு நிதானமாகவே பதில் கூறினான். என்ன கேட்கணும் மித்ரன்? என்ன கேட்காம எப்படி நீங்களா முடிவு பண்ணுவீங்க? அப்புறம் உங்களுக்கும் என் மாமாவுக்கும் என்ன வித்தியாசம் என்ற கோபத்துடனே அவனை வறுக்க ஆரம்பித்திருந்தாள் சின்மயி. அவனோ அவளின் இந்த பேச்சை எதிர்பார்க்காதவனாக அமைதியாகவே இருந்தான். உனக்கு கோவப்படணும்னா என்கிட்டதான் கோபிக்கணும் சின்மயி என்றபடியே அவளிடம் வந்து நின்றார் தனலட்சுமி. ஆண்டி, நீங்களா? ஏன் ஆண்டி? அவள் புரியாமல் வினவ, நான் உன்கிட்ட சொன்னேம்மா, உன் மனசை சீக்கிரம் சரி பண்ணிக்கோன்னு சொன்னேன்ல, நீ அதை செஞ்சியா என்று கேட்டார் அவர் பொறுமையாகவே. சின்மயியும் உம் என்று கூறியவள் அடுத்து அவர் என்ன சொல்ல வருகிறார் என்று கேட்க தயாரானாள். எனக்கு தெரியும் நீ என்ன முடிவு பண்ணிருக்கன்னு. இந்த நேரத்துல உனக்கு கண்டிப்பா ஒரு துணை வேணும். நான் சொல்றது உன்னோட துணைக்கு ஒரு ஆள் இருக்கிறது கிடையாது. நான் தான் இனிமே உனக்குன்னு உன்னோட மனசோட அடி ஆழம் வரைக்கும் போய் புரிய வைக்கிறதுக்கு, உன்னை தன்னோட தோல்ல சாச்சு தலை கோதுறதுக்கு. என்னதான் இதெல்லாம் நானோ கிரியோ இல்ல ரோஹியோ உனக்கு செஞ்சாலும் கூட உன் மனசுல எனக்குன்னு யார் இருக்கான்னு ஒரு கேள்வி தொக்கி நின்னுட்டே இருக்கும். ஆனா அதே விஸ்வா உன் கழுத்துல தாலி கட்டி உன்னை தன்னோட மனைவியா உரிமையா கைப்பிடிச்சு வரும் பொழுது இவ இருக்கா எனக்குன்னு என்னோட ஒரே உறவுன்னு உன் மனசு தைரியமா இருக்கும். அதான்டா சின்னா, ஒரு அம்மாவா உனக்காக யோசிச்சு நான் இந்த கல்யாண ஏற்பாட்டை பண்ண. உனக்கு இது பிடிக்கலன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லடா. கோவில்ல சாமி கும்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். புதுசா புடவை வாங்குறது எல்லாம் பெரிய விஷயம் இல்லையே. தாலி இன்னைக்கு இல்லைனாலும் இன்னொரு சந்தர்ப்பத்துல அவன் கையால அதை வாங்கிக்க தானே போற. பீரோல வச்சுட்டு அப்ப அதை எடுத்துக்கலாம் என்று அவளது தோளில் தட்டி கொடுத்து விட்டு நகர்ந்தார் அவர்.
ஒரு தாயாக தனக்காக யோசித்து அவர் அவளுக்காக கொடுக்க நினைப்பது அவரது ஒரே மகனை. எத்தனை அன்னையருக்கு இந்த மனம் வரும்? எண்ணியவள் வேகமாக அவரது கைப்பிடித்து தடுத்தாள். இதுவரையினில் அவரை ஆண்டி என்று அழைத்துக் கொண்டிருந்தவள் கண்ணீருடன் அம்மா என்று அழைத்து அவரை இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். அவரும் அவளை தட்டி கொடுத்து, கல்யாணம் பண்ணிக்கடா, நாளைக்கு கோர்ட்ல நீ போய் நிக்கிறப்போ என்னை விட்டா உனக்கு யார் இருக்கான்னு கடைசியில அவர் கேட்டுட்டு கூடாது பாரு. அப்படியே அவர் கேட்டாலும் எனக்கு துணையா என்னோட புருஷன் இருக்கான்னு நீ சொல்லணும்டா சின்னா என்று கூறியபடியே அவளது கண்ணீரை துடைத்தார். நான் தான் மாப்பிள்ள, ஆனா என் வேலையெல்லாம் செய்யறது இவங்க. அருகே வந்த மித்ரன் கேலியாக கூற சட்டென்று அவனது மார்பினில் சாய்ந்து விட்டாள் சின்மயி. சாரி மித்து, தெரியாம கோபத்துல பேசிட்டேன் என்றபடியே அவள் அவனது கன்னத்தினை வருட, அதெல்லாம் ஒத்துக்க முடியாது, என்ன இப்படி பேசினதுக்கு உனக்கு கண்டிப்பா தண்டனை உண்டு என்று விட்டு அவன் முன்னே செல்ல அங்கே கோவில் மண்டபத்தில் அலங்காரம் செய்யப்பட்டு மணமேடை அமைக்கப்பட்டிருந்தது. இவர்கள் மூவரும் பேசிக்கொண்ட எதுவும் அறியாமல் திருமண வேலைகளில் மும்முரமாக இருந்தனர் கிரியும் ஆரோகியும். பொண்ணு மாப்பிள்ளை எப்பமா வருவாங்க? முகூர்த்த நேரம் வந்தாச்சு ஐயர் கூற, ஆரோகியின் கைகளில் இருந்த மாலையில் அடங்கிய தாம்பலத்தை வாங்கி கொண்ட கிரிதர் அதில் ஒன்றை மித்ரனது கையிலும் மற்றொன்றை சின்மயினது கையிலும் கொடுத்தான். இப்படி சொல்லாம கூட்டிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிற நீ, இரு கிரி, உன்னை அப்புறமா பேசிக்கிற என்று முறைத்தபடியே சின்மயி கூற, இதெல்லாம் அந்த பக்கம் பார்த்து பண்ணுமா, நானெல்லாம் ஒன்னும் தெரியாத பாப்பாவாக்கும் என்று கூறி அவளை மித்ரனுக்கு மாலை போட சொல்லிவிட்டு அதனை போட்டோ எடுப்பதற்காக தனது கைபேசியோடு சற்று தள்ளி சென்றான் கிரிதர். மித்ரனது மார்பில் பதித்த பார்வையை விலக்காமல் அவனுக்கு மாலை அணிவித்தாள் சின்மயி. அவனோ மாலையை அவளுக்கு அணிவித்து விட்டு நாணத்தோடு நின்றவளை கையில் ஏந்தி கொண்டு மணமேடைக்கு அழைத்து சென்றான். பிள்ளையாண்டா போலீஸ்னு சொன்னா மொரடா இருப்பார்னு பார்த்தேன், ஆனா ஒரே ரொமான்ஸ் பண்றாரு போங்கோ என்று கூறிய ஐயர் சிரித்துக்கொண்டே மந்திரங்களை உச்சரிக்க ஆரம்பித்திருந்தார். அனைவரிடமும் ஆசீர்வதிக்க எடுத்து செல்லப்பட்ட மாங்கல்யமானது இறுதியாக தனலட்சுமியின் கரத்திற்கு வந்து சேர அவரும் அதை நிறைந்த மனதுடன் ஆசீர்வதித்து மகனிடம் கொடுத்தார். மித்ரன் தனது காதல் கண்மணியை கண்ணை வைக்காமல் பார்த்தபடியே அவளது சங்கு கழுத்தினில் அந்த மங்கள நாணை பூட்டினான். அது சின்மயியின் நடு நெஞ்சில் வந்து விழுந்த நொடி அவளது கண்ணீரானது கரை உடைந்து அது கட்டியவனது கையில் பட்டு பிறகு திருமாங்கல்யத்தை அடைந்தது. இருவரும் எழுந்து தனலட்சுமியிடம் ஆசீர்வாதம் வாங்கிக் கொள்ள அவர் இருவரது நெற்றியிலும் முத்தம் பதித்து வாழ் வாங்கு வாழ என வாழ்த்தினார். கிரிதர் அவளை கண்ணீரோடு அணைத்துக் கொள்ள ஆரோக்கியோ அவளது தலையை தடவி கொடுத்து அவளது கைகளில் சில பத்திரங்களை திணித்தாள்.
ரோஹி அக்கா, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அந்த மனுஷனோட பாவப்பட்ட பணம் எனக்கு வேண்டாம்னு. அப்படியே எனக்கு கொடுக்கத்தான் உங்களுக்கு விருப்பம்னா நான் அதை அப்படியே விஹானுக்கு கொடுக்கறேன் என்றவள் மீண்டும் அந்த பத்திரத்தை விஹான் கையில் கொடுத்தாள். அத வாங்கிக்கோ சின்னு, இது என்னோட அப்பா காசு இல்ல, நான் ஸ்பேர் பார்ட்ஸ் கம்பெனில சம்பாதிச்சு வாங்கினது. உனக்கு கொடுக்க நிறைய சொத்து இருந்தாலும் இது எனக்கு ஸ்பெஷல் என்று கூறி கிரிதர் கொடுக்க அவளோ அதனை அவனிடமே கொடுத்துவிட்டு, நாளைக்கு கோர்ட்ல முடிஞ்சதும் வாங்கிக்கிறேன் என்று கூறிவிட அவள் ஏன் அப்படி சொல்கின்றாள் என்று தெரிந்ததனால் அமைதியாகவே இருந்தான். அதனை மறுபடியும் ஆரோக்கியிடம் கொடுத்தவன், நாளைக்கு ஃபீல் பண்ணுவ சின்னு, இதை நேத்து கிரி கொடுக்கும் போதே வாங்கியிருக்கலாமேன்னு என்று கூறி கண் சிமிட்டினான் கிரிதர். விஹானும் அவனுக்கு தெரிந்த விதத்தினில் வாழ்த்து தெரிவிக்க சின்மயி விஸ்வமித்ரனின் திருமணம் இனிதே நிறைவு பெற்றது. என்ன நேயர்களே, இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீர்களா? இதே போன்று அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கின்றோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்பும் வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மிக்க நன்றி.